பேர் படைத்த கந்தனே, பிரான் படைத்த வேலனே, சீர் படைத்த செந்தமிழை தினம் படைக்க அருள்வாயே முருகா. இந்த அற்புதமான தைப்பூச திருநாளை முன்னிட்டு நாளும் நல்ல ஆன்மீக சமுதாய அறக்கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்து வருகின்ற Bakthi Pasi YouTube channel மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்வது உங்கள் Prasanna Palaniappan. இந்த தைப்பூசத்திற்கு நாம் இந்த திருவண்ணாமலை, அதாவது நினைக்க முக்தி தருகிற திருவண்ணாமலையில் தோன்றி முக்தி நெறி காட்டுகிற பக்தி நெறியாகிய ஒரு அற்புதமான மார்க்கத்தை நமக்கெல்லாம் அருளி செய்த அருணகிரிநாத சுவாமிகள் பாடியருளிய கந்தர் அலங்காரத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அதாவது அருணகிரிநாதர்னு பேசுறப்ப ஐபக்தி பசி நேயர்களுக்கு அருணகிரிநாதர், thirupugazh இதையெல்லாம் பத்தி நான் விரிவா பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இருப்பினும் அவரை பற்றி புதிதாக பார்க்கிற அன்பர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய வரலாறு, பிறந்த திருவண்ணாமலை, வளர்ந்தது, வாழ்ந்தது, அதையெல்லாம் பற்றி கூறவில்லை. அவர் ஏன் வந்தார், அவர் என்ன செய்தார், அதை மட்டும் சுருக்கமாக சொல்லிவிட்டு அடியேனுடைய தலைப்புக்குள் சென்று விடலாம் என்று நினைக்கிறேன். இப்ப நம்ம பார்த்தோன்னா நம்ம வீடு இருக்குன்னு வச்சுக்குவோம், ஒரு கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம்னா நீங்க நினைக்கிற கூட்டு குடும்பம் கிடையாது, இது நான் சொல்ற கூட்டு குடும்பம். நீங்க நினைக்கிற கூட்டு குடும்பம் இன்னைக்கு ஒரு அப்பா அம்மா பிள்ளைங்களோட இருந்தாலே கூட்டு குடும்பம்னு அர்த்தம். இந்த கூட்டு குடும்பம் அது கிடையாது. அப்பா அம்மா பிள்ளைகளோட ஆயா ஐயா, அப்பத்தா ஐயா, சித்தப்பா சித்தி, மாமா மாமி, இப்படி எல்லோரும் ஒரு ஆச்சி ஐத்தான், இப்படி எல்லாரும் இருக்கிற ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்துல வெளியில இருந்து ஒரு பிரச்சனை வருது குடும்பத்துக்கு. அப்ப அந்த வெளியில இருந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை அந்த குடும்பத்தின் சார்புல எதிர்கொள்றவர் யாரா இருப்பாரு? அந்த குடும்ப தலைவரா இருப்பார். அந்த வீட்டுல இருக்கிற வீட்டுல பெரிய நிலைமையில இருக்கிறவரா இருப்பார், குடும்ப தலைவரா இருப்பாரு. அப்படி நம்ம சைவ சமயத்துக்கும் நம்ம இந்து மதத்துக்கும் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல ஒரு பிரச்சனை வருது. நம்ம இந்து மத குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை வருது. எங்க இருந்து வருகிறது? வெளியிலிருந்து வருகிறது. ஜெயின மதமாக புத்த மதமா ஒரு பெரிய பிரச்சனை 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல வருகிறது. நம்ம இந்து மதமே அழிகிற நிலைக்கு வருகிறது. அப்ப திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர்னு ரெண்டு பெரியவங்க வராங்க. அப்படி வந்த ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, பாக்குறாங்க, இப்படி ஒரு பிரச்சனை வெளியே நடந்துகிட்டு இருக்கு, இந்த ஜெயின மதத்தாலும் புத்த மதத்தாலும் இந்து மதமே அழிகிற நிலைமையில இருக்கு, இப்ப என்ன பண்ணலாம், வெளியில இருந்து பிரச்சனை வந்திருக்கு. அப்ப இந்த குடும்ப தலைவர், இந்த குடும்பத்திலே பெரிய இதுல இருக்கிறவர் தான் கூட்டிட்டு வரணும். யாரை கூட்டிட்டு வரலாம்? சைவத்துக்கு சிவபெருமான் இருந்தாரு, வைணவத்துக்கு நாராயணர் இருந்தாரு. திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர் சைவ நெறி சார்ந்தவர்கள். அதனால என்ன செய்யறாங்க, அவங்க குடும்பத்துல பெரியவரா இருக்கிற சிவபெருமானை அப்படியே கூட்டிட்டு வந்து தேவாரம் பாடி கூட்டிட்டு வந்து சமணர்களையும் புத்தர்களையும் விரட்டி நம்ம இந்து மதத்தை காப்பாத்துறாங்க. இப்படி இந்த வெளியிலிருந்து வந்த பிரச்சனை இவர்கள் 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல தீர்த்து வைக்க, இன்னும் ஒரு சில நூற்றாண்டுகள் கழித்து 15வது நூற்றாண்டுல ஒரு பிரச்சனை.
அப்ப பார்த்தீர்களானால் குடும்பத்துக்கு வெளியே இருந்து பிரச்சனை வரல, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வருது. இங்கிட்ட பெரியம்மா பெரியப்பா ஒரு பக்கம் அடிச்சுக்க, அங்கிட்ட அத்தை மாமா ஒரு பக்கம் அடிச்சுக்க, ஆயா ஐயா இன்னொரு பக்கம் அடிச்சுக்க, அப்பா அம்மா இன்னொரு பக்கம் அடிச்சுக்க, குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி வரப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அப்ப குடும்ப தலைவர்லாம் வந்தா பிரச்சனை சத்தியமா முடியாது, இன்னும் பெருசா தான் வளரும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த குடும்பத்திலேயே குழந்தை யாரோ அந்த குழந்தை தான் வரணும். இந்த குழந்தை தான் சரி பண்ண முடியும். என்ன தம்பி குழந்தை சரி பண்ணிருமான்னு கேட்குறீங்க. நான் இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நீங்க எல்லாம் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் ஒவ்வொரு பக்கம். நீங்க அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நடுவுல ஒரு 5 வயசு குழந்தை கையில ஒரு யானை பொம்மையை வச்சுக்கிட்டு அப்படியே பெரியம்மா பெரியப்பா ஆயா ஐயான்னு அன்பா ஓடி வருது உங்களை பார்த்து. அப்போ நீங்க அப்பவும் நிறுத்தாம சண்டை போட்டுக்கிட்டேவா இருப்பீங்க? கிடையாது. அப்ப அந்த குழந்தை வர்றதுனால என்ன பண்ணுவீங்க? எல்லாம் உங்க சண்டையை நிறுத்தி அந்த சண்டையை மறந்தே போயிருவீங்க. இன்ஃபேக்ட் அந்த குழந்தைய கொஞ்சறதுல அப்படி வந்து எல்லாம் அந்த குழந்தைய கொஞ்ச ஆரம்பிச்சிருவீங்க, சண்டையை மறந்துட்டு. அப்ப என்ன ஆகுது? குடும்பத்துக்குள்ள சண்டை வருகிற பொழுது ஒரு குழந்தையினால அதை தீர்த்து வைக்க முடிகிறது. அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்து மதத்திலும் 15வது நூற்றாண்டுல குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை. இங்கிட்ட சைவர்கள்லாம் சிவன்தான் பெருசுன்னு ஒரு சண்டை, வைணவர்கள் திருமால் தான் பெரியவர், அம்பாள் பெரியவர்கள், முருகன் பெரியவர், யார் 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 பெரியன்னு ஒரு பெரிய சண்டை நடக்குது 15வது நூற்றாண்டு காலகட்டத்துல. இப்ப நம்ம அருணகிரிநாதர் வரார், வந்து பார்க்கிறார். இப்ப குடும்பத்துக்கு வெளியே பிரச்சனை இல்லை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. அப்ப பெரியவரை கூட்டிட்டு வந்தா சத்தியமா சண்டை நிக்காது. அப்ப என்ன பண்ணணும்? அந்த வீட்டிலேயே யார் குழந்தையோ அந்த குழந்தைய கூட்டிட்டு வரணும். வெறும் குழந்தைய மட்டும் கூட்டிட்டு வந்தா பத்தாது, அந்த குழந்தை வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பிரியமான குழந்தையா இருக்கணும். இப்ப அதனால அவர் என்ன பண்றார்? முருகனை கூட்டிட்டு வர்றார். முருகன் யாரு? சிவபெருமானுக்கு பிரியமான திருக்குமாரன், அம்பிகைக்கும் முருகன் மேல கொள்ள பிரியம், நாராயணருக்கு மருமக பிள்ளை. இப்படி எல்லா சமயங்களுக்கும் ஒரு நடுநாயக தெய்வமா முருகன் இருக்கிறார். அதனால அருணகிரிநாதர் என்ன செய்யறாரு? அப்படியே thirupugazh பாடி முருகன் அப்படியே மடியில தூக்கி வச்சுக்கிட்டு வராரு அந்த சண்டையை தீர்க்கிறதுக்கு. அப்படி 15வது நூற்றாண்டுல நம்ம இந்து மதத்திற்குள் ஏற்பட்ட பிளவை தீர்த்து இன்று வரை நாம் இந்து மதம் இந்து மதமாக இருந்து வருகிறது என்றால் அதற்கு அன்றைக்கு அருணகிரிநாதர் பாடிய thirupugazh தான் காரணம். அன்றைக்கு அவர் வந்து thirupugazh பாடி, கந்தர் அலங்காரம் பாடி, கந்தர் அனுபூதி பாடி, கந்தர் அந்தாதியெல்லாம் பாடலைன்னா இன்றைக்கு இந்து மதம் எங்கேயோ எப்படியோ இருந்திருக்கும். அப்படி நம் இந்து மதத்தை ஒரு காப்பாளனாக நின்று 15வது நூற்றாண்டுல காத்து நமக்கெல்லாம் வழங்கியவர் அருணகிரிநாதர். இப்படி வழங்குவதற்காக அவர் 6 நூல்கள் பாடினார். thirupugazh பாடினாரு, கந்தர் அந்தாதி பாடினாரு, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மயில் சேவல் விருத்தங்கள், திருவகுப்பு, திருவழுக்கூற்றிருக்கை, இப்படி நூல்கள் பாடுறாரு. இதுல நாம சிந்திக்க போறது கந்தர் அலங்காரத்தை பத்தி. இதுல பார்த்தீர்கள்னா பெருமக்களே, அவர் ஒவ்வொரு நூல் பாடுவதற்கு முன்னாடியும் ஒரு காரணம் இருந்தது. thirupugazh ஏன் பாடினாரு? முருகன் பாட சொன்னாரு.
முருகன் தானே சொல்றாரு, செய்ப்பதியும் வைத்து உயர் thirupugazh விருப்பமோடு செப்பு, விருப்போட பாடுன்னு முருகன் சொல்ல அருணகிரிநாதர் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்குற சத்திச்சிரவன முத்திக்குரு வித்துக்குருவரன் என போதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பு திருவர் முப்பத்து முவர்கத்தமரர் மடிபேன பத்து தலை தத்தக்கணிதோடு ஒற்றைக்கிரி அத்தை புரதர் பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுவருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்தப்பரிவுரல் நிறுத்தற்பதம் வைத்து பயிர விதிக்கொட்க நடிக்க கழுகடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுது சித்திரப்பு விரிக்கு திருக்கடகை என போத கொத்துப்பறை கொட்டக்கிழமசை குக்கு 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 கொத்திப்புதை உக்குப்புடி என முதுகூகை கொட்புற்றனன் பெற்றவனரை வெட்டி பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்புறவள பெருமாளேன் முருகன் சொல்ல thirupugazh பாடத் தொடங்கி thirupugazh பாடுறார். கந்தர் அந்தாதி ஏன் பாடினாரு? வில்லிப்புத்தூர் ஆழ்வாருங்கிற ஒருத்தர் வந்து அருணகிரிநாதர்கிட்ட வாது செய்ய வராரு. அதாவது யாருடைய புலமை பெருசா இருக்குன்னு வாது செய்ய வராரு. அப்ப அருணகிரிநாதர் கந்தர் அந்தாதி பாடுறாரு. திதத்தத்த தித்த தீதாதை தாதது தித்தத்திதா திதத்தத்த தித்த திதி தித்த தே துத்து தித்தி தத்தா திதத்தத்த தித்தத்தை தாததி தே துதை தாதத்து திதத்தத்த தித்தித்தி தீதி திதி தொதி தீ தொத்ததேன் கந்தர் அந்தாதி பாடி அந்த வாதத்துல அவர் வெல்கிறார். வேல்மயில் சேவல் விருத்தங்கள் எதற்காக பாடுறாரு? அப்படி வந்து சம்பந்தாண்டான்னு ஒருத்தன் திருவண்ணாமலையில சொல்றான் அருணகிரிநாதர் கிட்ட, இந்த மாதிரி நான் கூப்பிட்டா என் காளி வருவா, நீ கூப்பிட்டா திருவண்ணாமலை மக்கள் முன்னாடி மன்னர் பிரபுடதேவ ராஜா முன்னாடி உன் முருகன் வந்து நிப்பானான்னு கேட்க அருணகிரிநாதர், என் முருகன் நான் எங்கு கூப்பிட்டாலும் செங்கேழடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என. அடுத்த வரிதான் கவனிக்கணும். எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. நான் கூப்பிடக்கூட வேணாம் சார், நான் இங்க வான்னு மனசால நினைச்சா போதும் அவன் முன்னாடி வந்து நிப்பான்னு சொல்லி அவர் பாடி அருளியது வேல்மயில் சேவல் விருத்தங்கள். 3 விருத்தம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம். இப்படி மூணுத்துக்கும் இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு. அப்ப கந்தர் அலங்காரத்துக்கும் ஒரு காரணம் இருக்கணும்ல, அது என்ன காரணமா இருக்கும்? அதைத்தான் நாம் இப்ப பார்க்க போறோம். அருணகிரிநாதருடைய பணி என்னங்க? கோயில் கோயிலா போய் முருகப்பெருமானுடைய திருப்புகழை பாடுவது. அவர் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட தலங்கள்ல thirupugazh பாடியிருக்கிறாரு, பல கோயில்கள் போயிருக்கிறாரு. நம்ம கதிர்காமத்திலிருந்து காசி வர எல்லா கோயில்களுக்கும் அருணகிரிநாதர் போயிருக்கிறார். அப்படி ஒரு கோயிலுக்கு போறாருன்னு வச்சுக்கிடுவோம். அது எந்த கோயிலா வேணா இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு பிடித்தமான கோயில், பழனியோ திருச்செந்தூரோ வயலூரோ விராலிமலையோ உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கோயில். அவர் போற அன்னைக்கு அந்த கோயில்ல ஒரு விசேஷம், அது பங்குனி உத்திரமா இருக்கலாம், இல்ல வைகாசி விசாகமா இருக்கலாம், இல்ல நாமெல்லாம் கொண்டாடுகிற தைப்பூசம் ஒரு விசேஷம். அன்றைக்கு போய் முருகனை பார்க்கிறார். முருகன் அவ்வளவு அழகு, பேரழகா இருக்கிறான், அற்புதமான அலங்காரம். அந்த அலங்காரத்தை பார்த்து மனங்குளிர thirupugazh பாடி முருகனை வணங்குகிறார். வணங்கிட்டு என்ன பண்றாரு, ராத்திரி ஆகி போயிடுச்சு, அதனால அங்க கோயிலே தங்கிறாரு அருணகிரிநாதர்.
அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கிறார், அந்த முருகனை போய் கும்பிடலான்ட்டு. போய் பார்த்தா அலங்காரத்தை காணோம். ராத்திரி வந்து சந்தன காப்பு விபூதி காப்பு அவ்வளவு அழகா அலங்காரம் இருந்துச்சு. காலையில இப்ப அலங்காரத்தை காணோம். சாமிக்கு வருத்தம். அதாவது வந்து முருகன் அழகா இல்லைன்னு சொல்ல வர்றாரு. முருகன் எப்ப பார்த்தாலும் அழகுதான். ஒன்னு சொல்லட்டுமா, இந்த நம்ம இந்து மதத்துல எந்த தெய்வத்துக்குமே இல்லாத ஒரு சிறப்பு முருகனுக்கும் சிவனுக்கும் தான் இருக்கு. அந்த ரெண்டு தெய்வத்தை தான் நாம எந்த கோலத்துல பார்த்தாலும் கையெடுத்து கும்பிடுவோம், அழகா ரசிப்போம். சிவனை பார்க்கிறோம், நடராஜாவா பார்க்கிறோம், கையெடுத்து கும்பிடுறோம். தியாக ராஜாவா பார்க்கிறோம், கையெடுத்து கும்பிடுறோம். பிட்சாடனரா பார்க்கிறோம், அப்பவும் கையெடுத்து கும்பிடுறோம். அதே மாதிரி நம்ம முருகனை பார்க்கிறோம். பழனியில சாயங்காலம் போனீங்கன்னா ராஜ அலங்காரம், அப்படி நெற்றியில வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட கிரீடம் பூண்டு, இடையில வந்து நல்ல ஆபரணங்கள் எல்லாம் பூண்டு, வைரமணி மாலை, முத்துமணி மாலை, தங்கமணி மாலை எல்லாம் போட்டுக்கிட்டு, கைகள்ல வளையல் அணிந்து கொண்டு, கால்கள்ல வீரக்கழல், சதங்கை, சிலம்பு எல்லாம் போட்டு, அப்படி ஒரு தண்டாயுதத்தை அழகா ஏந்தி பட்டாடை உடுத்தி ராஜாவா பார்த்தாலும் அந்த முருகனை நாம கையெடுத்து கும்பிடுறோம், அவன் அழகை ரசிக்கிறோம். அதே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ராக்கால பூஜையில வெறும் ஒட்டு கோவணம், மார்புல கொஞ்சம் சந்தனம், தலை மேல விபூதி, இப்படி பார்த்தாலும் அவனை நாம கையெடுத்து கும்பிடுறோம். இது வேற எந்த தெய்வத்துக்குமே இல்லாத சிறப்பு முருகனுக்கும் சிவனுக்கும் இருக்கிறது. முருகன் அழகா தான் இருந்தா, அருணகிரிநாதர் எப்ப பார்த்தாலும் முருகன் அழகுதான். ஆனா அலங்காரம் செய்கிற பொழுது ஒரு கூடுதல் அழகு இருக்கும்ல, அந்த கூடுதல் அழகு அருணகிரிநாதருக்கு தேவை. அவர் அதை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப என்ன யோசிக்கிறார், சரி நாம அலங்காரம் பண்ணுவோம். அவர் ஐயர் அலங்காரம் பண்ணதை அவர் காலையில கலைச்சிட்டாரு, நம்ம அலங்காரம் பண்ணுவோம். முருகனுக்கு என்றைக்குமே கலைக்க கூடாத அலங்காரம், அதாவது நிலையான அலங்காரம். ஐயர் பண்ற அலங்காரம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கு. நாம் ஒரு அலங்காரம் பண்ணுவோம், ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன, இந்த உலகமே அழியும் வரை அழியாமல் இருக்கிற ஒரு அலங்காரம் அற்புதமா பண்ணுவோன்ட்டு சொல்லி எதை வச்சு பண்ணலாம்னு யோசிக்கிறார். சந்தனத்தை வச்சு பண்ணலாமா? பண்ணலாம், ஆனா கொஞ்ச நேரத்துல காஞ்சு அது வந்து உதிர்ந்து கொட்டிரும். விபூதியை வச்சு பண்ணலாமா? அதுவும் உதிர்ந்து கொட்டிரும், காத்துல பறந்து போயிரும். பூக்களை வச்சு முருகனுக்கு பிடிச்ச அரளி பூவை வச்சு பண்ணலாமா? போட்ட 10வது நிமிஷம் பூ வாடி போயிடும். வேற எந்த பூக்களை வச்சு பண்ணாலும் ஒரு மணி நேரத்து ஒரு நாள் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அதற்கு மேல பூக்கள் தாங்காது. வேற எதை வச்சு அலங்காரம் பண்ணாலும் முருகனுக்கு அழகா அது எப்போதுமே நிலையா இருக்குமானா இருக்காது. அவர் அப்ப என்ன யோசிக்கிறார், பார்க்கறார், எல்லாத்தையும் பார்க்கிறார். அப்பதான் அவருக்கு தமிழ் நினைவுக்கு வருகிறது. தமிழை வச்சு அலங்காரம் பண்ணலாமா யோசிக்கிறார். பண்ணலாமே, ஏன் பண்ணலாம்? ஏன்னா தமிழும் முருகனும் வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு தராசு தட்டுல வச்சு பார்க்கிறார் தமிழையும் முருகனையும். அந்த தராசு அப்படியே சமமா நிக்குது. ஏன்னா தமிழ்ல பார்த்தீர்களானால் நம்ம மெய்யெழுத்துக்கள் 18ன்னு சொல்றோம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் ஒரு முகத்துக்கு 3 கண்கள் என்று 18 கண்கள். தெளிவா கவனிக்கணும், ஒரு முகத்துக்கு 3 கண்கள். எல்லாம் 2 கண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சிவபெருமானுக்கு எப்படி நெற்றிக்கண் இருக்குதோ முருகப்பெருமானுக்கும் நெற்றிக்கண் இருக்கிறது. வடமொழி ஸ்கந்த புராணம் அது அழகா சொல்லுது. ஷட்வக்திரம் துவாதச புஜம் அஷ்டாதச விலோச்சனம். அஷ்டாதச விலோச்சனம்னா 18 கண்கள். முருகனுக்கும் 18 கண் இருக்கு. அப்படி 18 கண்கள் முருகனுக்கு இருக்கு. தமிழ்லையும் 18 மெய்யெழுத்துக்கள் இருக்கு.
தமிழ்ல 12 உயிரெழுத்துக்கள் இருக்கு, முருகப்பெருமானுக்கு 12 கைகள் இருக்கு. தமிழ்ல வல்லினம் மெல்லினம் இடையினம்னு ஒரு இனத்துக்கு 6 எழுத்து இருக்கு, முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் இருக்கு. இது எல்லாத்த விட முருகன் என்னைக்கு பிறந்தான்னு நம்மளால சொல்லிட முடியாது. முருகன் வந்து சிவபெருமானாகவே எப்பொழுதும் இருக்கிறவன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காத்து தன்னை வணங்குகிற அடியார்களுக்கு அருள் பண்ணுவதற்காக முருகனா வெளியே வந்தான். அதாவது அவர் எப்போதுமே ஐமுகச் சிவனாக இருக்கிறவர், நமக்காக அறுமுகச் சிவனா வெளியே வந்தாரே தவிர அவருக்கும் பிறப்பு இறப்பெல்லாம் கிடையாது. எல்லாம் வந்து முருகப்பெருமானுடைய தோற்றம் பிறப்புன்னு சொல்றோம், அதுக்கு பெயர் பிறப்பு கிடையாது, உதித்தல் அதற்கு பெயர். கச்சியப்பரே வந்து உதித்தனன் உலகம் உய்யன் தான் சொல்லியிருப்பார். அவர் உதித்தாரு, பிறக்கல அவரு. ஏன்னா பிறக்குதுன்னா சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறைவது போலதான் முருகப்பெருமானும் சூரியனை போல உதித்தார் சிவபெருமானுக்குள்ள இருந்து. அப்படி அவருக்கு பிறப்பு கிடையாது. செம்மான் மகளை திருடுந்திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்னு நம்ம சாமியை சொல்லியிருக்கிறார் அருணகிரிநாதர். அப்ப முருகனுக்கும் பிறப்பு இறப்பெல்லாம் கிடையாது. தமிழ் என்னைக்கு பிறந்ததுன்னு சொல்ல முடியுமா? நாம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழின்னு தானே இங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப தமிழுக்கும் என்னைக்கு பிறந்ததெல்லாம் நமக்கு தெரியல. அதனால தமிழை வச்சு அலங்காரம் பண்ணலாம், அது என்னைக்குமே கன்னி தமிழ் நிலையா இருக்கும் முருகப்பெருமானுக்கு நினைச்சு அவர் தமிழால் செய்த அலங்காரம் தான் கந்தர் அலங்காரம். அவர் எந்த எண்ணத்தின் அடிப்படையில் அப்படி செஞ்சாருன்னு நம்ம யோசிக்கணும். அவர் என்ன யோசிச்சாருன்னா, இப்ப நான் கந்தர் அலங்காரம் பாடுறேன், இந்த கந்தர் அலங்காரத்தை பாடுகிற பொழுது எனக்கு எந்த அளவு இன்பம், எந்த அளவு ஆனந்தம், எந்த அளவு ஒரு பக்தி பெருக்கு ஊற்றெடுக்கிறதோ அதே பக்தி பெருக்கு இன்னும் ஒரு 500, 600, 1000, ஏன் இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த கந்தர் அலங்காரத்தை படிக்கின்ற ஒரு சாமானியனுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் அவர் பாடுறார். அப்ப அந்த இன்பம் கிடைச்சுதான் தான் நம்ம யோசிக்கணும். கண்டிப்பா கிடைக்கும். அவரு பாடின மாதிரியே நம்மளும் மனமுருகி பாடுனா கிடைக்கும். சாமி திருச்செங்கோட்டுக்கு போறார் அருணகிரிநாதர். திருச்செங்கோட்டுக்கு போய் அந்த செங்கோட்டு வேலவரை அவர் பார்க்கிறார். இந்த செங்கோட்டு வேலவர் மிக மிக சிறப்பான ஒரு முருகமூர்த்தி. நம்ம பழனியில இருக்கிற நவபாஷானம் கருப்பு நவபாஷானம்னு சொல்றோம். அதே மாதிரி திருச்செங்கோட்டுல இருக்கிற முருகனும் நவபாஷான முருகன் தான். அவரு வெள்ளை நவபாஷானம். கருப்பு நவபாஷானங்கிறதுனால பழனி முருகனுக்கு கொஞ்சம் அபிஷேகம் எல்லாம் பண்றோம். ஆனா திருச்செங்கோடு முருகனுக்கு எந்த அபிஷேகமும் கிடையாது. அவர் வெள்ளை நவபாஷானம். அந்த முருகனை பார்க்கிறார், அவ்வளவு அழகா இருக்கிறான். கையில அப்படி ஒரு கையில சேவலை இடுப்புல தாங்கிக்கிட்டு இன்னொரு கையில அப்படி வேலாயுதத்தை உயர பிடித்து யாம் இருக்க பயமேன்னு சொல்லி இருக்கிற அந்த முருகனை பார்த்து அருணகிரிநாதருக்கு கண்ணீர் தாரதாரையா கொட்டுது, அழுகிறார். எதனால் அழுகிறாரு? ஐயோ முருகா, இந்த அழகை பார்க்கறதுக்கு அந்த பாவி பையன் நான்முகன் பிரம்ம எனக்கு 2 கண்ணு தானே கொடுத்திருக்கிறான், அவன் எனக்கு 4000 கண்ணு கொடுத்திருக்கணுமே, அந்த பாவி எனக்கு 2 கண்ணு தானே கொடுத்திருக்கிறான். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலாய தேவனை மேதினியில் மெய்ஞான தெய்வத்தை சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலா யிரங்கண் படைத்திலனே அந்த நான்முகனேங்கிறார். எனக்கு 4000 கண்ணு கொடுத்திருந்தா கூட அந்த கண்ணு பத்தாதே, இவன் 2 கண்ணு தானே கொடுத்திருக்கிறான், எப்படி இந்த இத்தனை அழகையும் நான் என் கண்களுக்குள் அடக்கிக் கொள்வேன்னு அவர் உருகி உருகி பாடுகிறார் அந்த முருகனை பார்த்து. நாமளும் போய் பாடணும், இந்த மாதிரி பாடணும். கந்தர் அலங்காரத்தை போய் முருகனை பார்த்து அந்த அழகை உள்வாங்கி அவனை ரசித்து அவனை முழுவதும் உணர்ந்து, ராமலிங்க சாமி ரொம்ப அற்புதமா சொல்லுவாரு. அதாவது சொல்றாரு பாருங்க, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங் கண்ணீர் அதனால் உடம்பு நனைஞ்சு நனைஞ்சு உன்னை கும்பிடணுங்கிறாரு. நீங்களும் அப்படி கும்பிட்டு 100 கந்தர் அலங்காரம் கூட வேணாம், ஒரு கந்தர் அலங்காரம் பாட்டை முருகன் முன்னாடி சொன்னா போதும், 1000 கோடி மடங்கு உங்களுக்கு இன்பம் கிடைக்கும். கிடைக்கலன்னா வந்து கீழே தான் என் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க, சத்தியமா கிடைக்கும் கந்தர் அலங்காரத்தை சொன்னா. இப்ப நாம இந்த பதிவுல கந்தர் அலங்காரத்தினுடைய ஒரு சின்ன முன்னுரை தான் பார்த்திருக்கிறோம். அதை ஏன் பாடியிருக்கிறார், எதற்காக பாடியிருக்கிறார். கந்தர் அலங்காரத்துல நிறைய சிறப்புகள் இருக்கு, கொட்டி கிடக்குது. அதை பத்தியே என் வாழ்நாள் முழுக்க பேசலாம் கந்தர் அலங்காரத்தை பத்தியே. இருப்பினும் அதுல ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் இனி வரும் 3 பதிவுகள்ல அடியேன் தொட்டு காட்டப் போகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவுல நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், முருகாசரணம்.